இந்த ஸ்பேனர் எதுக்காக தானே பாக்குறீங்க? இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அந்த ஆர்ஓல இருக்கிற ஃபில்டரை மாற்ற போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க மாத்துறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற கேட் வாலை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஆர்ஓவை பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு மாத்தி. இது ஏன் இவ்வளவு கருப்பா இருக்குன்னா ரீசெண்டா நம்ம டேங்க் வந்து கிளீன் பண்ணிருந்தோம், அதனாலதான் இவ்வளவு கருப்பா இருக்கு. ஆனா நீங்க இவ்வளவு கருப்பா விடாதீங்க, இதனால பின் விளைவுகள் அதிகமா இருக்கு. இந்த ஓசை லூஸ் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் ஓசையும் கழட்டிடுவோம். இன்புட் எது அவுட்புட் எது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போதான் நமக்கு இந்த ஸ்பேனரோட வேலை. இதுல நம்ம இப்படி உள்ள விட்டுட்டு பாருங்களா, லூஸ் பண்ணிட்டேன். கழட்டிட்ட உடனே நமக்கு இந்த ஃபில்டர் என்ன நிலைமை இருக்குன்னு மட்டும் பாருங்க. டடன் டடாய். இதுல ஒரு விஷயம் நான் வச்சிருக்கேன் பாருங்க. தண்ணி பாத்தீங்களா எவ்வளவு டஸ்டா வருது. இந்த கல் பாத்தீங்களா? இந்த கல் என்னன்னு பாக்குறீங்களா? படிகார கல். இந்த கல்லுனால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்களும் வேணும்னா இந்த ஆர்ஓ கடையில இது கிடைக்கும், நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறதுனால. இப்போ பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இதுக்குள்ள அந்த படிகார கல் எல்லாம் வந்து கரைஞ்சிருக்கிறது கூட உங்களுக்கு தெரியும். நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த வாஷரை நீங்க மிஸ் பண்ணிட போறீங்க. இது எந்த இடத்துல இருந்து எடுக்கிறீங்கன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதை கலட்டிட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. மறுபடியும் ஃபிட் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு லீக்கேஜ் வரும். க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்குள்ள முதல்ல இந்த படிகார கல்லை நம்ம போட்டுருவோம். போட்டாச்சு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த ஃபில்டர் இதுதான். அந்த ஃபில்டர் எல்லா ஆர்ஓக்கும் சைஸ் ஒன்றா தான் வரும். ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆர்ஓ ஃபில்டரை நம்ம வந்து முதல்ல இந்த உள்ள ஹோல்ஸ் இருக்கும், இதில் நம்ம கரெக்டாக நம்ம உட்கார வச்சுட்டு இந்த சைடில் நம்ம இந்த படிகார கல்லை போட்டுருவோம். போயிடுச்சிங்களா? இப்போ இந்த ஓரிங்கை மறுபடியும் போட்டுருவோம். வாஷரை போட்டுருவோம். வாஷரை போட்டுட்டு கரெக்டாக இதை வந்து நீங்கள் உட்கார வச்சிடணும். இப்போ அவ்வளோதாங்க, முடிஞ்சது. இப்போ இந்த ஸ்பேனர் எதுக்காக வாங்கணும்னா அது லூஸ் பண்ண டைட் பண்ண தான் உங்களுக்கு லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். நல்லா பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக டைட் பண்ண முடியுது. இந்த இன்புட்டை இதில் கொடுத்துருவோம், இந்த அவுட்புட்டை இதில் கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க. இப்போ இதை ஆன் பண்ணி விட்டுட்டு ஸ்விட்சு போட்டுருவோம். பார்த்தீங்களா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு எவ்வளோ கருப்பாக இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த ஸ்பேனரும் இந்த ஃபில்டரோட லிங்க் நான் Telegram சேனலில் கொடுத்துருக்கேன். என்னோட Telegram சேனலோட லிங்க் பயோவில் இருக்குது. நல்ல ஆஃபர் இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.